ranipet மாவட்டம் சோளிங்கர் பஜார் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஶ்ரீ சோழபுரீஸ்வரர் திருக்கோவிலில் ஆவணி மாத சனி பிரதோஷம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலவர் சோழபுரீஸ்வரர், நந்தி பகவான் உள்ளிட்டோருக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், திருநீரு, பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமண பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் அருகம்புல் மாலை, மலர் மாலை, எருக்கம்பூ மாலை உள்ளிட்ட பல்வேறு வகையான மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. உற்சவர் நந்தி பகவானுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சோழபுரீஸ்வரர் கனககுஜாம்பாள் சுவாமி நந்தி மீது எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தனர். திருக்கோவிலில் 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இதில் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். பக்தர்கள் அனைவருக்கும் பின்னர் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் ஆற்காடு கங்காதீஸ்வரர் திருக்கோவிலிலும் மகா சனி பிரதோஷம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கோவில் உட்பிரகாரத்தில் வலம் வந்து திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
போயிட்டே இருங்க. ஓம் சுந்தரேச ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியும் பால் வெந்நீரும் இனித்தமுடனே எடுத்த.
கை தட்ட தட்ட நம்ம கையுள்ள உள்ள வந்துருவாரு. சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா.